நம் காலண்டரில் பார்க்கும் குளிகை நேரம் எப்படி பிறந்தது தெரியுமா மண்டோதரி நிறை மாத பிணியாக இருக்கும் போது இருக்க வேண்டும் என வல்லமையை பயன்படுத்தி குழந்தையின் ஜாதகத்தை தானே திட்டமிட முடிவு செய்கிறார் ராவணன் அதன்படி பதினோரு கிரகங்களையும் பதினோராவது கட்டத்தில் இருக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறார் அதை கிரகங்களும் ஏற்றுக்கொள்கின்றன ஆனால் தேவர்கள் சூழ்ச்சியால் குழந்தை பிறக்க போகும் அந்த நேரத்தில் கட்டம் மாற முடிவு செய்கிறார்கள் இந்த சதியை தெரிந்து கொண்ட ராவணன் ஒன்பது கிரகங்களையும் சிறைபிடித்து 11வது பதினொன்றாவது கட்டத்தில் வலுக்கட்டாயமாக நிற்க வைக்கிறார் எல்லோரும் எதிர்பார்த்த அந்த நேரம் வந்தது ஈடு இணையற்ற அந்த திருமகன் பூமியில் தன் கால் பதித்தான் அவன் கண் திறந்து பார்த்த முதல் முகம் தன் நாட்டு மக்கள் முன்னிலையில் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்த தந்தை ராவணனை தான் அவன் அழுகுறல் இடி சத்தமாய் எதிரொலிக்க இதனால் அவனுக்கு மேகநாதன் என்று பெயரை சூட்டி மகிழ்கிறார் இந்த சந்தோஷத்துடன் அன்பு மகனின் ஜாதகத்தை கணிக்கும் போதுதான் எல்லா கிரகங்களையும் கட்டத்தில் மேகநாதன் பிறக்கும் நேரத்தில் சனி பகவான் மட்டும் தன்னுடைய ஒரு காலை பன்னிரண்டாவது கட்டத்தில் எடுத்து வைத்திருப்பது தெரிய வருகிறது இதனால் எல்லா அம்சமும் கிடைத்தாலும் மேகநாதனின் ஜாதகத்தில் ஆயுள் காலம் மட்டும் குறைந்து போகிறது கோபத்தின் உச்சிக்கு சென்ற ராவணன் பன்னிரெண்டாவது கட்டத்தில் எடுத்து வைத்த சனி பகவானின் இடது காலை வெட்டி வீசுகிறார் அந்த வெட்டுப்பட்ட காலையிலிருந்து ஒரு குழந்தை உருவாகிறது அதுதான் நாம் இன்று காலன்றில் பார்க்கும் குளிகை நேரம்